சரிதானா? நம்ம கூட என்ன நினைக்கிறோம், விவசாயிக்கு கட்டுப்படியான விலை இல்லை, நமக்கு மட்டும் ஏற்றுமதி பண்றதுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் பணம் கிடைக்கும்னு நினைக்கிறோம். இப்போ இங்கே மாந்தோப்பு வச்சிருக்கீங்க, மாம்பழம் பறிக்கிறீங்க, இங்கே வித்தான்னா ஒரு கிலோவை ரொம்ப அதிகமாக கேட்டால் 20 ரூபாய்க்கு கேட்குறான். சரிதானா? ஆனால் வெளிநாடு போயிடுச்சுன்னா $1. இப்போ உங்களுக்கு தெரியும் ரூபா எங்கே போயிட்டு இருக்குதுன்னு, பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குது. அப்போ $1ங்கிறது 60 ரூபா. சரிதானா? அப்போ இந்தியாவில் எவ்வளோ விலை கிடைக்குதோ இதை போல் 3 மடங்கு கிடைக்கும். அப்படியானா நிறைய விவசாயி என்ன நினைப்பாரு, விலையறத நம்ம வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிட்டு போயிடுவோம். அப்படியானா இங்கே இருக்கவங்க எதை சாப்பிடுவாங்க? இப்போ சாப்பிட்றவங்க அதை பற்றி கவலைப்படணும்ல. சாப்பிட்றவங்க அதை பற்றி கவலைப்பட்டாக்க அப்போ உற்பத்தியாளரும் சாப்பிட்றவங்களுக்காக செய்வாங்க. நான் அதான் 20 வருஷமா என்ன சொல்லிட்டு வர்றேன், ஒவ்வொரு விவசாயியும் பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் நம்ம உறவு முறையாளர்கள்னு நினைக்கணும். நம்முடைய அண்ணன் தம்பி தான் அங்கே போயிருக்கான்னு நினைக்கிறோம். பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொரு ஆளும் அந்த கிராமத்தில் அந்த பாடுபடுறானே, வேர்வை சிந்துறானே, அவன் நம்ம சகோதரன், நம்ம மச்சான் மாமன், ஆகையினால நாம் வந்து அவனுக்கு நியாயமாக நடந்துக்கணும்னு நம்ம நினைக்கணும். நாம ஏதோ காரியத்துக்காக விவசாயத்தை விட்டுட்டு பட்டணத்துக்கு வந்திருக்கிறோம். கட்டாயம் நம்ம உணவு மறுபடியும் கிராமத்துலேருந்து தான் வரணும். அப்போ இந்த நுகர்வோர் இருக்காங்களே, இவங்க நஞ்சில்லாததை சாப்பிடணும். மருந்தே உணவு, உணவே மருந்து, அதான் தமிழனுடைய மரபு. சரிதானா? ஆனா உணவு நஞ்சாவே வந்ததுன்னா அது எப்படி மருந்தா இருக்கும் நமக்கு? அப்ப நஞ்சில்லா உணவு அங்க உற்பத்தி ஆகணும். இன்னைக்கு நுகர்வோர் நிறைய காசு கொடுக்குறாரு, ஆனா அது அந்த விவசாயிக்கு போகல. நடுப்புற ஒரு 5-6 தடமுடையெல்லாம் இருக்குது, மோட்டை போயிட்டு இருக்குது. இதை நம்ம விளக்கிட்டு நேரடியா நுகர்வோரும் அந்த உற்பத்தியாளரும் நெருக்கமா வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா, நுகர்வோர் கொடுக்கிற பணம் அவ்வளவும் அந்த விவசாயிக்கு போகும்னு சொன்னா நம்ம வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ண வேண்டியதில்லை. இந்த நாட்டிலேயே விவசாயியும் நல்லா இருப்பாரு, சாப்பிட்றவனும் நல்லா இருப்பாரு. எனக்கு
இங்க பாருங்க. Please please please. இங்க பாருங்க. ஓகே, நன்றி. அதோடு இப்ப